நம்ம tamil சினிமால நடிகர் பிரபுவோட இடத்தை தட்டி தூக்கிய ஜெயராமோட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது முறை மாமன். 1995ல சுந்தர் சி இயக்கத்துல வெளிவந்த ஒரு காமெடியான படம் தான் இந்த முறை மாமன். இதுல கவுண்டமணி, குஷ்பு, jayaram இவங்க எல்லாருமே முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை நீங்க எத்தனை வாட்டி பார்த்தாலும் கேட்ட ஜோக்காவே இருந்தாலும் உங்களுக்கு சிரிப்புக்கு மட்டும் பஞ்சமே இருக்காது. இதுல அண்ணன் அண்ணன் அப்படின்னு jayaram சொல்லிக்கிட்டே வரக்கூடிய மாடுலேஷன் எல்லாமே வேற லெவலா இருக்கும். மக்களோட நெஞ்சில என்னைக்குமே நீங்காத இடம் முறைமாமன் படத்துக்கு உண்டு. இந்த படத்தை பிரபு ஓவர்டேக் பண்ணி jayaram நடிச்சு கொடுத்தாரு. இந்த படத்துக்கு அப்புறமா நம்ம tamil சினிமா ரசிகர்கள் மத்தியில இவருக்கு ஒரு நீங்காத இடம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பெரிய இடத்து மாப்பிள்ளை. 1997ல தான் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. தேவயானி, மந்த்ரா, jayaram, கவுண்டமணி, விவேக் அப்படின்னு மிகப்பெரிய நடிகர் பட்டாளமே இந்த படத்துல இருப்பாங்க. இந்த படத்துல டிரைவர் கோபாலகிருஷ்ணனா இவர் நடிச்சிருப்பாரு. உண்மையாவே சூப்பரா ஆக்ட் பண்ணிருப்பாரு. இந்த படத்துல கவுண்டமணியோட காமெடியா இருக்கட்டும், விவேக்கோட பெர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், சின்ன தம்பி பெரிய தம்பியோட மகள்களா தேவயானி மற்றும் மந்திராவை லவ் பண்ற மாதிரி ஒரு கதை நகர்ந்துகிட்டு இருக்கும். இது எல்லாமே ஓவராலா பார்க்கும்போது ஒரு ஹோல்சமான படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல வரக்கூடிய காமெடியை நீங்க இப்ப பார்த்தாலும் விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தெனாலி. 2000 ஆண்டு KS Ravikumar இயக்கத்துல வெளிவந்த படம் தான் இந்த தெனாலி. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல ஓரளவுக்கு ஒரு டீசென்ட் ஹிட்டாவே இருந்தாலும் இன்னைக்கு இந்த படம் பார்க்கும்போது ஒரு பக்காவான ஹோல்சமா இருக்கும். டாக்டர் கைலாஷா இடம்பெற்றிருப்பாரு jayaram இந்த படத்துல. இந்த படத்துல கமல் கூட சேர்ந்து பண்ணக்கூடிய காமெடி ஒவ்வொன்றுக்கும் வேற லெவல் கிளாப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த டைம்ல தியேட்டர்ல பாத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல என்ஜாய்மெண்டா இருந்திருக்கும். மக்களை வெகுவா கவர்ந்த படம் அப்படின்னு சொல்லலாம். jayaram ஒரு ஹீரோவா தாண்டி ஒரு சூப்பரான ஆர்டிஸ்ட் அப்படின்னு இந்த படம் ப்ரூவ் பண்ணி கொடுத்திருக்கும். இந்த படத்துல கமலை கலாய்ச்சி மிமிக்ரி பண்ற மாதிரி எல்லாம் அவர் பண்ணிட்டு இருப்பாரு. அதெல்லாம் சூப்பரா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பஞ்சதந்திரம். 2002ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தையும் KS Ravikumar தான் டைரக்ட் பண்ணிருப்பாரு. இந்த படத்துல கமல், ரம்யா கிருஷ்ணன், சிம்ரன், jayaram அப்படின்னு நிறைய பிரபலங்கள் முன்னணி கேரக்டர் எடுத்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ஒரு கேரக்டர் கூட குறை சொல்ற மாதிரியே இருக்காது. மொத்தமா எல்லாருமே வேற லெவலா பண்ணிருப்பாங்க. ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்தா அந்த கேங் எவ்வளவு ஜாலியா இருக்கும், அதுல என்னென்ன பிரச்சனைகள் வரும், அப்படி வந்துச்சுன்னா அதை அவங்க எப்படி ஃபன்னா சால்வ் பண்றாங்க, இந்த மாதிரி கதையை இது வரைக்கும் tamil சினிமா பார்த்ததே கிடையாது. அதனாலேயே பஞ்சதந்திரம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதுலயும் jayaram நாயர் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணிருப்பாரு. ஐயோ, இப்ப பார்த்தாலும் விழுந்து விழுந்து சிரிக்கலாங்க. அது என்னவோ தெரியல, இவருக்கும் ஊர்வசிக்கு இருக்கக்கூடிய காம்போ எப்பவுமே அல்டிமேட்டா இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பேர் பண்ணி இதுல நடிச்சிருப்பாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா. இவங்க ரெண்டு பேரும் போடக்கூடிய குட்டி குட்டி சண்டை, அதுல இருந்து தப்பிக்கக்கூடிய ஜெயராமோட டைலாக் அப்படின்னு உண்மையாவே தாறுமாறா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துப்பாக்கி. விஜயோட கெரியர்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் இது அப்படின்னு சொல்லலாம். 2012ஆம் ஆண்டு ER Murugadoss இயக்கத்துல வெளிவந்த படம் தான் இந்த துப்பாக்கி.
இந்த படத்துல விஜய், காஜல் அகர்வால், ஜெயராம் இவங்க எல்லாருமே முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. மிலிட்டரியில ஜெயராம் ஒரு பெரிய பொசிஷன்ல இருப்பாரு. அவரோட ஜூனியரா இந்த படத்துல விஜய் இருப்பாரு. சோ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரோட காமெடி எல்லாமே தாறுமாறா இருக்கும். துப்பாக்கி படம் வந்து ஒரு சீரியஸான படம் அப்படின்னு சொல்லலாம். அதுல குட்டி குட்டி இடத்துல எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நம்மள சிரிக்க வச்சிருப்பாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணமே ஜெயராம்னு சொல்லலாம். அதுவும் முக்கியமா ஜெயராம் அழகா பிறந்தது ஏன் தப்பா அப்படின்னு ஒரு டைலாக் பேசியிருப்பாரு. செம காமெடியா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு ஜெயராம் நடிச்சதுலேயே ஒரு ஃபேவரட்டான ஃபில்ம் எதுன்னு நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.